ஹலோ எவ்ரிவன், ஆர்த்தி ஜீவனாம்சம் கேட்டுள்ள நிலையில் நடிகர் RaviMohan வெளியிட்ட ஃபோட்டோ வைரலாகி வருகிறது. நடிகர் RaviMohan தமிழ் சினிமாவில் ஹேட்டர்ஸ் இல்லா நடிகராக வலம் வந்தவர். தனது படங்கள் மூலம் மக்களை கவர்ந்தவர். பொன்னியின் செல்வன் படத்தில் மூலம் பெரிய வரவேற்பு பெற்றார். ஆனால் அதன்பின் RaviMohan நடிப்பில் வெளியான படங்கள் சரியான வரவேற்பு பெறவில்லை. இதற்கு நடுவில் அவரை பற்றி பரபரப்பாக பேசப்படுவது விவாகரத்து விஷயம்தான். RaviMohan விவாகரத்து கேட்டு வழக்கு போட்ட இன்னும் நடந்து கொண்டு வருகிறது. சமீபத்தில் நடந்த இவர்களது வழக்கு விவாகரத்தில் ஆர்த்தி தனக்கு ஜீவனாம்சம் கேட்டுள்ளார். ஒரு நாளுக்கு ரூபாய் 40 லட்சம் வேண்டும் என மனு தாக்கல் செய்ய இவர்களது வழக்கு தள்ளி வைக்கப்பட்டது. குடும்ப நல நீதிமன்றத்தில் நடந்த விவகாரம் வெளியாக ரசிகர்களால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த நிலையில் RaviMohan கூலாக நியூஸ் இன்கம்மிங் என பதிவு போட்டு ஃபோன் பேசுவது போல் புகைப்படம் வெளியிட்டிருக்காரு. இவங்களுக்கு நடுவில் நடக்கிற அந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.